Hi friends, welcome to Vincy's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவரொட்டி வறுவல் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தானது. ஹீமோக்ளோபின்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் இது சாப்பிட்டா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுவரொட்டி என்ன பண்ணணும்னா, இதில் வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து பிளட் இருக்கும் இல்லையா, இது வந்து அப்படி கொஞ்சம் இதாயிரும், பிளட்டு வெளியே வராது. நம்ம கட் பண்ணும்போது எடுக்கும்போது இந்த தோல் இருக்குல்ல, இதுவும் உரிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதனால தான் அந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இது கொஞ்ச நேரம் அப்படி இருக்கட்டும். சரி, இப்போ பாருங்கள், இது ஆறிட்டு இதை நம்ம எடுத்து நம்ம இந்த தோலை ஸ்கின் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உரிச்சோன்னா இது வந்துடும். பாருங்கள், மேலே இருக்க ஸ்கின் மட்டும் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதில் மேலே இந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதில் உள்ள பிளட்டெல்லாம் வந்து உள்ளேயே லாக் ஆகிட்டு ரொம்ப வெளியே வராது. இதுக்கு தான் நம்ம வெந்நீரில் போட்டு எடுக்கும். ஸ்கின்னும் வந்து சீக்கிரம் ரிமூவ் பண்ணிடலாம், இல்லைன்னா வந்து பிளட்டெல்லாம் வெளியே வரும். இதை நம்ம எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி எடுத்துருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த மண்ணீரலை வந்து நம்ம வந்து வறுவல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பேன் சூடாகிட்டு இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டுறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து நான் மசாலா போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் வத்தல் தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மண்ணீரலை போட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இனி மிக்ஸ் பண்ணி இனி கொஞ்ச நேரம் இது வேகட்டும், நல்லா வேகட்டும். இது வந்து ஈரல் மாதிரி தான், சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துட்டு அது வரைக்கும் இது அடுப்புலேயே இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா சுருண்டு வந்துட்டுருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை ஆகட்டும். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இதில் லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சமாக வந்து Pepper தூள் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லிக்கீரையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு சுவையான சுவரொட்டி ரெடி ஆகிடுச்சுது. இது வந்து ஹீமோக்ளோபின் லெவலை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும். இதை நம்ம ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.